Udaiyar இரண்டாம் பாகம் 99வது அத்தியாயம். உயரமான அந்த பெரிய பந்தல்தான் அழுத்தமாக வேயப்பட்டிருந்தது. வீடுகளெல்லாம் ஏனோதானோ என்று கட்டப்பட்டிருந்தன. மழை நீர் உள்ளே வந்தது. எவ்வளவு மண்ணை வாரி தடுத்தாலும் அதையும் மீறி பள்ளமாக இருப்பதால் கரையை உடைத்து கொண்டு வீட்டுக்குள் வந்தது. வீட்டில் உள்ள பெண்களும் குழந்தைகளும் வெளியே வந்து பந்தலில் உள்ள பெரிய பாறைகளில் அமர்ந்து கொண்டார்கள். சுற்றியும் விளக்குகளும் தீப்பந்தங்களும் ஏற்றி வைத்து தூக்க கலக்கத்துடன் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டிருந்தார்கள். மழையின் வேகம் அதிகரித்தது. 1456 சிற்பிகளும் விழித்து கொண்டார்கள். என்ன செய்வது என்று கவலையோடு மழையை பார்த்தார்கள். காற்று சீரடித்தது. சாரல் உள்ளே வந்தது. குழந்தைகள் வீறிட்டு அழுதன. குழந்தைகளை பெண்கள் துணியால் மூடிக்கொண்டார்கள். உடம்புகளை குறுக்கிக் கொண்டார்கள். சதாசிவ கல்தச்சன் எழுந்து பாறை மீது நின்று சுற்றுமுற்றும் பார்த்தார். 1456 வீரர்களும் இன்னும் நெருக்கமாக கவலையோடு உட்கார்ந்து கொண்டிருப்பதை பார்த்தார். அவர் மேலே நின்று சுற்றி பார்ப்பதை பார்த்து ஒரு 40 வயது பெண்மணி எழுந்து நின்றாள். போதும் கோயில் கட்டியது, என்னை விட்டுவிடு, நான் ஊருக்கு போகிறேன் என்று கை நீட்டி பேசினாள். கோட்டை மாதிரி வீடு, 4 தலைமுறை பார்த்து பார்த்து இழைத்து இழைத்து கட்டிய கருங்கல் கட்டிடம். ஒரு வெயில் தெரியாது, ஒரு குளிர் எடுக்காது, ஒரு மழை சாரல் உள்ளே வராது. தாயின் கர்ப்பப்பை போல மிக அற்புதமான அந்த வீட்டை விட்டு இந்த ஓலை குடிசையில் வந்து நான் என்ன சுகம் கண்டேன்? எதற்கு எங்களை இப்படி வேதனைப்படுத்துகிறீர்கள்? கோயில் வேலை செய்ய வேண்டும் தான், ஆனால் அதற்காக வசதிகள் செய்து கொடுக்க வேண்டாமா? நாங்கள் என்ன அனாதைகளா? எடுப்பார் கை பிள்ளைகளா? வாரத்திற்கு ஒரு முறை தானியம் தருவதையே இந்த சோழ வீரர்கள் அலுப்பாக தருகிறார்கள். கோயில் வேலை எப்பொழுது ஆரம்பிக்கும் என்று கேட்கிறார்கள். தெரியவில்லை என்றால் உட்கார்ந்து உட்கார்ந்து சாப்பிடுகிறீர்களே, வேலை ஆரம்பிக்க வேண்டாமா என்று கேட்கிறார்கள்.
உன்னுடைய தானியமாடா சாப்பிடுகிறேன், உங்களுடைய செல்வத்தையா அபகரிக்கின்றேன் என்று கேட்டேன். வாய் பொத்தி கொண்டு போய்விட்டான். எனக்கு சோறு தின்னவே பிடிக்கவில்லை. அந்த கேள்வி இன்னும் என்னை உறுத்துகிறது. வெறுமே உட்கார்ந்து சாப்பிடவா நான் இங்கு வந்திருக்கிறேன்? அந்த பெண்மணி கல் உடைக்கிறவள். உருளை கற்களையும் படிக்கற்களையும் தூண்களும் செதுக்குகிறவள். சிற்ப வேலை தெரிந்தவள் அல்ல. பெரிய பெரிய பாறைகளை கோடு போட்டு நீல வாட்டிலோ சதுர வாட்டிலோ செதுக்கும்படி சொன்னால் நாள் பூராவும் கொத்து கருவி எடுத்து சின்ன சின்ன செதிலாக பாறைகளை உடைத்து அவள் தூணாக்குவாள். ஒரு அளவு வரை அவள் உடைத்த பாறையை சிற்பிகள் எடுத்துக்கொண்டு போய் வட்டமாகவோ பட்டையாகவோ சதுரமாகவோ சிற்பிகளுடன் செதுக்குவார்கள். பாதி திட்டம் முடிந்த பாறை என்று அதற்கு பெயர். அந்த பாதி திட்டம் உடைக்கவில்லை என்றால் சிற்ப வேலை செய்ய முடியாது. பாதி திட்டம் உடைக்கிறவர்களிடம் சிற்பங்கள் செய்கிற நெளிவு இருக்காது. சிற்பங்கள் செய்கின்ற நெளிவு இருக்கிறவர்கள் பாதி திட்டம் வேலை செய்ய மாட்டார்கள். எங்களுக்கு வசதி இல்லை, வேலை செய்ய முடியாது என்று அரசரிடம் திட்டவட்டமாக சொல்லிவிட வேண்டும். வேறு ஏதோ ஒரு பெண் குரல் கூட்டத்தின் நடுவிலிருந்து கேட்டது. அப்படி சொல்ல முடியுமா? யாரோ ஒருவர் விசாரித்தார். ஏன் முடியாது? 7 பனை உயரம் அரசரா கட்டுகிறார்? இல்லை, இங்குள்ள அதிகாரிகள் கட்டுகிறார்களா? நாம் தானே கட்டுகிறோம். நம்மை அனுசரித்து போனால்தான் கட்ட முடியும். சவுக்கு வீசினால், கத்தி காட்டினால் நடந்துவிட முடியுமா? இப்போது கூட நாம் சலுகைகள் பெறவில்லை எனில் வேறு எப்போது பெறுவது? என்ன சலுகைகள் உங்களுக்கு வேண்டும் என்று யாரோ வேண்டுமென்று தூண்டுவது போல் கேட்டார்கள். எந்த சலுகை கொடுத்து விட்டார்கள்? 4 நாட்கள் முன்பு கூட udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர் கருமார் சேருக்கு போயிருந்தார். அங்குள்ள கருமாரர்களிடம் பேசியிருக்கிறார். உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அவர்கள் என்ன கேட்டார்கள் தெரியுமா? அந்தணர்கள் போல பூணல் அணிந்து கொள்ளவும் மந்திரம் சொல்லவும் எங்களுக்கு உரிமை வேண்டும். எங்களை அந்தணர்களை நடத்துவது போல நடத்த வேண்டும் என்று சொன்னார்கள். ஒரு கிழவி வாய்விட்டு சிரித்தாள்.
குதிரையை யானை போல் நடத்த முடியுமா? அல்லது யானையைத்தான் குதிரையாக்க முடியுமா? தயவு செய்து மனிதர்களை மிருகங்களோடு ஒப்பிடுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். நான் ஒரு மரியாதை கொடுக்கின்றோம், அவ்வளவுதான். அந்தணர் என்பது உச்சக்கட்ட மரியாதை. அதை கருமாரர்கள் கேட்கிறார்கள், அவ்வளவுதான். இங்கு கிழிந்த ஓலையும் ஈரம் பதிந்த தரையும் வாசற்படியில் ஓடுகின்ற வாய்க்காலும் வெறும் காற்றுக்கு பீத்து கொள்ளும் கதவுமாய் வீடு கொடுத்துவிட்டு நம்மை அந்தணர்களைப் போல நடத்து என்றால் நடத்துவார்களா? அடிப்படை வசதியே இல்லையே. இதில் அந்தணர்கள் என்ன, அரசர்கள் என்ன? வேறொரு பெண் உரக்க கத்தினாள். உட்கார்ந்து கொண்டிருந்த 60 வயது கிழவி முன்தலை நரைத்தவள். கால் ஊன்றி பாறைகளில் ஏறி மூன்றாவது அடுக்கு பாறையில் நின்று கொண்டாள். எல்லோரையும் விட உயரமாக நின்றாள். ஒரு நாள் மழைக்கே எல்லோரும் அரண்டு போய் பேசுகிறீர்கள். ஏதோ இதுவரையில் மழையிலேயே நனையாதது போல நாடகம் போடுகிறீர்கள். வெளியூருக்கு வந்திருக்கின்றோம், வேலைக்காக வந்திருக்கின்றோம். நம் ஆண்கள் எல்லோரும் வீட்டில் உட்கார்ந்து வேலை செய்கிறவர்கள் அல்ல. கருவிகளை எடுத்துக்கொண்டு எங்கு கோயில் இருக்கிறதோ, எங்கு கோயில் கட்டப்படுகிறதோ அங்கு போய் வேலை செய்கிறவர்கள்தான். அந்த இடத்தில் என்ன கிடைக்கிறதோ அதை அனுசரித்து கொண்டு போகிறவர்கள்தான். இந்த வேலை udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவருக்காக செய்வது என்று தெரிந்தவுடன் அதிகமாக நாம் எதிர்பார்க்கின்றோம். இது சிவன் வேலை, சிவனுக்காக செய்கின்ற வேலை. நாமெல்லாம் சிவனின் அடிமைகள். கூரையே இல்லாத போனாலும் கூட, உணவே கொடுக்காமல் போனாலும் கூட, வேறு எந்த வசதிகளும் இல்லாமல் போனாலும் கூட, வேலை செவ்வனே முடிப்பதுதான் நம் குலத்திற்கு அழகு, நம் குடும்பத்திற்கு அழகு. அதிகமாக இங்கு உட்கார்ந்து பேசுகிறீர்கள். இந்த இடத்திலிருந்து நீங்கள் பேசுவது வெளியே போய் அரசருக்கு தெரிந்தால் அரசர் மனம் வேதனைப்படும். இல்லை, அவர் வேறு ஏதேனும் மோசமான நடவடிக்கைகள் எடுத்துவிடக்கூடும். என்ன மோசமான நடவடிக்கைகள்? சற்று முன்தான் கேள்விப்பட்டேன்.
10,000 வீரர்களில் பல பேர் சிற்பிகளாம். கங்கதேசத்திலிருந்து வந்திருக்கின்றார்களாம். அரசாங்கம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. அரசர்களும் சாமானியமானவர்கள் அல்ல. இளவரசர் ஸ்ரீ ராஜராஜ தேவர் தேடி பிடித்து இங்கு ஆட்களை அனுப்புகின்றார். அவர்களுக்கு எந்த வசதியும் செய்யப்படவில்லை. ஏன் வசதிகள் செய்யப்படவில்லை? அத்தனை பேரையும் அரசர் கையோடு கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார். அவர்களுக்கு நடுவே உட்கார்ந்து கதை பேசுகிறார். திருத்தொண்ட புராணம் சொல்லுகிறார். ஒரு நாளாவது நம்முடைய இடத்திற்கு வந்ததுண்டா? எவ்வளோ சீறினாள். இப்பொழுது உங்கள் பிரச்சனை என்ன? Udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர் உங்களுக்கு நடுவே வந்து பேசவில்லை என்பதா? அல்லது இந்த மழைக்கு தங்குகின்ற வசதிகள் உள்ள வீடுகள் இல்லை என்பதா? அல்லது இந்த இரண்டுமேயா? அந்த கிழவி உரத்து கேட்டாள். எழிலி, தயவு செய்து உட்கார். சதாசிவ கல்தச்சன் எழிலியை உட்கார வைத்தார். எழிலி பாறையிலிருந்து கீழே இறங்கினாள். எந்த மறுப்பும் சொல்லாமல் தரையில் உட்கார்ந்து கொண்டாள். எழிலி பேசுவதில் நியாயம் இருக்கிறது. நாம் அலுத்து கொள்ளக்கூடாது. ஆனால் அதே சமயம் இப்படி இயற்கை சீற்றங்கள் ஏற்படும் போது குழந்தைகளோடும் பெண்டுகளோடும் அவஸ்தைப்பட்டு கொண்டிருப்பதை அரசருக்கு தெரிவித்துதான் ஆக வேண்டும். நாமாய் போய் தெரிவிப்பதா அல்லது அரசர் வரும்போது சொல்வதா? இதுதான் என் கேள்வி. சதாசிவ கல்தச்சர் உரத்து சொல்ல, குமரிமுனையிலிருந்து வடவெங்கடம் வரை சோழ தேசத்தை கட்டியாளும் அரசருக்கு உங்களுக்கு என்ன தேவை என்று தெரியாதா? நாம் என்ன செய்கின்றோம் என்று தெரியாதா? உங்களுக்கு வசதிகள் குறைவு என்பது அவர் அறிய மாட்டார் என்று நினைத்து கொண்டிருக்கின்றீர்களா? மிகப்பெரிய வேலை ஆரம்பித்திருக்கிறார். இது ஒரு நிதானத்திற்கு வரவே ஒரு வருடம் ஆகும். இன்று வேகமாக மழை பொழிவதால் நாம் தூக்கம் கெட்டு, தூக்கம் கெட்ட அலுப்பில் கோபமாக பேசுகின்றோம். இந்த மழை நல்லது, பூமியை குளிர்விக்கும். சுள்ளென்று வெயில் குறைந்து பூமியின் தகிப்பும் மறைந்து குளிமையாக்கும். காவிரியில் நீர் பெருக்கெடுத்து ஓடும், கால்வாய்களிலும் பொங்கி வழியும். தயவு செய்து விடியல் வரை பொறுத்து கொள்ளுங்கள்.
எல்லாமும் சரியாகும். எழிலி உரத்த குரலில் கை கூப்பியபடி பேசினாள். கூட்டம் அவளை உற்று பார்த்தது. அவள் சொல்வதில் உள்ள நியாயத்தை புரிந்து கொண்டது. சதாசிவ கல்தச்சன் எழிலியை பார்த்து மெல்ல சிரித்தான். குடந்தையில் ஒரு கோயில் விமானம் கட்டி கொண்டிருந்த போது விமான வேலை செய்து கொண்டிருந்த எழிலியின் புருஷன் கால் தவறி விழுந்து இறந்து போனான். கோயில் வேலைகள் ஆரம்பித்து பாதி நடந்து கொண்டிருந்த போது கடும் மழை பெய்தது. சுதைகள் கரைய ஆரம்பித்தன. இரவு நேரம் சுதைகளை போர்த்திவிட்டு வரலாம் என்று எழிலியின் கணவன் விமானத்தின் மேலேற கால் தப்பி சுண்ணாம்பு நீர் வழுக்கி தரை நோக்கி விழுந்து தலையில் அடிபட்டு இறந்து போனான். மழைதான் காரணம், மழைதான் காரணம் என்று பல பேர் சொன்னார்கள். ஆனால் எழிலி மழையை கோபித்து கொள்ள மறுத்துவிட்டாள். அவர் தலையெழுத்து முடிந்து போயிற்று. என் விதி மோசமாக இருக்கிறது. நான் போன ஜென்மத்தில் செய்த பாவம் என்னை இன்னும் துரத்துகின்றது. இதற்கு மழையை நோவானேன்? இந்த மழை நல்லது, மக்களுக்கு உதவி செய்யக்கூடியது. இதை நான் நோவதாக இல்லை. என் புருஷன் இறந்ததற்கும் மழைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று ஆணித்தரமாக அப்பொழுதே சொன்னவள் இப்பொழுது மழையை யாரோ கோபித்து கொள்ளும் பொழுது அவள் முன்னே வந்து மறுத்து பேசுகின்றாள். எழிலியின் கணவர் சுதை வேலை செய்கிறவர். எழிலிக்கு இந்த சுதைக்காக சுண்ணாம்பு அரைக்கின்ற வேலை. கடற்கரை கிளிஞ்சல், சுண்ணாம்பு மண்ணும் கருப்பு மண்ணும் முட்டையும் தேனும் முருங்கை பிசினும் சேர்த்து கலந்த கலவையை அவள்தான் வேகமாக தயாரிப்பாள். புருஷன் இறந்து சில மாதங்கள் அமைதியாக இருந்தவள் மறுபடியும் வேலைக்கு மனம் தேடி வந்துவிட்டாள். இப்படி சுதைக்கு சுண்ணாம்பு தயாரிக்கின்ற வேலையை அவள் மட்டும் செய்யாமல் பல பெண்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றாள். அதில் புதிதாக என்னவெல்லாம் செய்யலாம் என்று யோசித்து கொண்டிருக்கிறாள். மேலே தாமிர கம்பிகளை வெண்கல பட்டைகளை செங்கலுக்கு நடுவே கொடுத்து கைகளும் கால்களும் செய்வதற்கு உறுதி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாள்.
அவள் புருஷனின் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதற்காக மிக பெரிய சர்ப்ப உருவம் செய்து அதை குடந்தையில் உள்ள கோயிலில் பிரதிஷ்டை செய்திருக்கிறாள். 60 வயதில் அவள் தளராது இருந்தாலும் முன்பு போல் சுண்ணாம்பு அரைக்க முடியவில்லை. வேறு யாரேனும் அரைத்தால் பதம் பார்த்துவிட்டு எப்படி அரைப்பது என்று சொல்லி கொடுத்துவிட்டு நகர்ந்து விடுவாள். ஆனால் ஓய்ந்திருக்க மாட்டாள். எல்லா இடத்திற்கும் போய் வேலை எப்படி நடக்கிறது, யார் யாரை உற்சாகப்படுத்த வேண்டும், என்ன விதமான குறைகள் இருக்கின்றன என்று சுற்றி சுற்றி வருவாள். வெறுமே சுற்றி வந்தால் நன்றாக இராது. எனவே ஒரு அதிகாரியைப் போல கர்வம் ஏற்பட்டுவிடும் என்பதால் ஒரு பானையை இடுக்கிக் கொண்டு பானையின் மேல் மூடி வைத்துக்கொண்டு மூடியின் மீது ஒரு குவளை வைத்துக்கொண்டு நீர்மோர் வேண்டுமா, நீர்மோர் வேண்டுமா என்று வேலை செய்பவர்களிடம் கேட்டுக்கொண்டு நீர்மோரும் பானகமும் கொடுத்து கொண்டிருப்பாள். நான் ஒன்றே ஒன்று சொல்கின்றேன் ஐயா. ஒரு நடுத்தர வயது கல்தச்சன் எழுந்து நின்றான். சிற்பிகளைப் போல எடுபட்டவர்கள் வேறு யாரும் இல்லை. எத்தனை சிறப்பாக கட்டினாலும், எத்தனை உயரமாக கட்டினாலும், எத்தனை ஆபத்துகளை மீறி உற்சாகமாக வேலை செய்தாலும் நம்மை ஆதரிப்பார் என்று எவரும் இல்லை. நம்முடைய வேதனைகள் என்ன, குறைகள் என்ன என்று கேட்பதற்கு கூட ஆள் இல்லை. அரசர் வேலைக்கு வந்துவிட்டோம், அனுசரித்து தான் போக வேண்டும். ஆனாலும் நம்மை 1456 பேரை ஆடு மாடுகள் போல ஒரே பந்தலில் உட்கார வைத்து எந்த உதவியும் இல்லாமல் மழை நேரத்தில் போய் ஒண்டிக்கொண்ட அதிகாரிகளையும் அரச குடும்பத்தினரையும் நினைத்தால் எனக்கு கோபமாகவும் ஆத்திரமாகவும் தான் இருக்கிறது. சிற்பிகளை குப்பையாக நினைத்தவர்கள் இதோ தேவரடியார்களுக்கு எத்தனை அழகாக வீடு கட்டி கொடுத்திருக்கிறார்கள். இந்த செங்கலும் ஓடும் போட்டு வீடு கட்டி கொடுத்தால் நான் இருக்க மாட்டேனா? என் பெண்டும் குழந்தைகளும் குடியிருக்க மாட்டார்களா? எங்களுக்கு மட்டும் ஓலை என்று எப்படி தீர்மானித்தார்கள்? ஏன் தீர்மானித்தார்கள்? இதை கேட்கக்கூடாதா? கேட்கிற தலைவர் நம்மிடையே இல்லையா? எனக்கு வீடுகள் வேண்டாம். இங்கு வந்திருக்கின்ற 10,000 அடிமைகளையும் அரண்மனைக்கு அழைத்து போய் அங்கு விருந்து கொடுத்து கொண்டிருக்கிறார் மன்னர். அப்பொழுது நான் யார்? வேண்டாதவனா? கோயில் வேலை செய்பவன் நாயினும் கீழானவனா?
கூலிப்படையை சேர்ந்தவன் உத்தமமானவன், கோவில் சிற்பி மட்டமானவனா? எதற்காக இந்த கிழவி எழுந்திருந்து அரசருக்கும் ஆதரவாகவும் நம்மை இழித்தும் பேசுகின்றாள் என்று புரியவில்லை. மழை நின்றதும் நாளை காலையில் நானும் என் மனைவியும் 2 பிள்ளைகளும் இந்த இடத்தை விட்டு எங்கள் ஊருக்கு போகப் போகின்றோம். யார் தடுத்தாலும் எங்களால் இங்கு வேலை செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டு உதறிவிட்டு போகப் போகின்றோம். யார் என்ன நினைத்தாலும் சரி, இது முடிவான விஷயம் என்று உரத்து சொல்லி கற்பாறையில் அமர்ந்தான். அவன் சொல்வது சரியென்றும் தவறென்றும் சிலர் முணுமுணுத்தார்கள். வேட்டியால் முகம் மூடி கூரை பந்தலின் சவுக்கு கட்டையில் சாய்ந்து கொண்டிருந்த பிரம்மராயரின் உளவு படை வீரன் ஒருவன் மெல்ல வேட்டியை மடித்துக்கொண்டு ஒதுக்குப்புறம் போவது போல போய் மழையில் நனைந்து இருட்டில் கரைந்து பிரம்மராயரின் இடத்தை நோக்கி நடந்தான். வழியில் உள்ள வீரனை மடக்கி குதிரை வாங்கி கொண்டான். அடுத்த அரை நாழிகையில் பிரம்மராயர் குதிரையோடு அந்த கூரையை பந்தலுக்கு வந்தார். சிற்பிகளும் குழந்தைகளும் சுருண்டு தூங்கிக் கொண்டிருந்தார்கள். மழை லேசாக விட்டு அடுத்து வலுவான வீச்சுக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருந்தது. இடிமுழக்கம் பலமாக கேட்டது. மின்னல் ஒளிக்கீற்றுகள் தொடர்ந்து வானத்தில் பரவிக்கொண்டிருந்தன. உட்கார்ந்து கை கருங்கல்லால் தரை மண்ணை கிளறிக் கொண்டிருந்த எழிலி திடுக்கிட்டு நிமிர்ந்து பிரம்மராயரை பார்த்தாள். எழுந்து நின்று கை கூப்பினாள். பிரம்மராயர் அவளை தனியே வரும்படி செய்கை செய்ய ஓலை தடுக்கை தனித்தனியே பிடித்து கொண்டு தேவரடியார் இருக்கின்ற இடம் போய் முதல் வீட்டை அடைந்தார்கள். திண்ணையில் ஏறினார்கள். கதவு தட்டினார்கள். கரியமாணிக்கம் கதவு திறந்தாள். அருள்மொழி பட்டரும் வருகிறாரா? கரியமாணிக்கம் உரத்து கூறியபடி பிரம்மராயருக்கு பின்பக்கம் எட்டி பார்த்தாள். பிரம்மராயருக்கு அந்த கேள்வி பிடிக்கவில்லை. எழிலி தயங்கி உள்ளே நுழைய அவளை கரியமாணிக்கம் வரவேற்றாள். இரண்டு பேருக்கும் மனை போட்டாள். எதிரே உட்கார்ந்து கொண்டாள். இது எழிலி, சுதை சிற்பி ருத்ரபூபதியின் மனைவி. ருத்ரபூபதி இப்பொழுது இல்லை. விமான வேலை செய்யும்போது இறந்து போனார். எங்கள் ஊர் அமன்குடியில் உள்ள துர்க்கை கோயில் அவர் கைவண்ணத்தில் தான் மின்னிக் கொண்டிருக்கிறது. இந்த தேவரடியார் பெயர் கரியமாணிக்கம்.
எச்சுமண்டை என்ற இன்னொரு தேவரடியாரோடு இங்கு குடியிருக்கிறார். நீங்கள், நான் எல்லோருமே சிவதொண்டு செய்ய தயாராகி கொண்டிருக்கின்றோம். அதனால்தான் பரஸ்பரம் அறிமுகம் செய்து வைத்தேன். பிரச்சனை எது நடுவே கிளம்பினாலும் சிவதொண்டு நிற்கக்கூடாது என்பதை மட்டும் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் என்று மிருதுவாக பேசினார். எழிலி அந்த பேச்சுக்கு அப்பால் தன்னை விட வயதில் இளையவளான வாலிபத்தின் மிடுக்கில் இருக்கின்ற கரியமாணிக்கத்தை பார்த்து புன்னகை செய்தாள். அடுத்தவள் எங்கே என்று கேட்க அவள் தூங்கிக் கொண்டிருக்கின்றாள் என்று சைகையால் கரியமாணிக்கம் சொல்ல, அந்த பேச்சில்லாத செய்கை மொழியே அவர்களுக்குள் ஒரு நல்ல இனிய இறுக்கத்தை ஏற்படுத்தியது. 99வது அத்தியாயம் முடிவடைந்தது.